ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மிஅராஜ் பயணத்தை முடித்துவிட்டு கஅபாவுக்கு வந்ததுக்கு பிறகு அங்கே கவலையாக உட்கார்ந்திருக்கிறாங்க. அப்போ யதார்த்தமாக அபூஜஹல் அங்கே வருகிறார். அபூஜஹல் அங்கே வருகிறான். அந்த அபூஜஹலை பார்த்ததும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்கிறாங்க? நிச்சயமாக யோசிக்கிறாங்க. அபூஜஹல் வந்து பக்கத்தில் உட்கார்ந்தான். உட்கார்ந்துட்டு கேட்டான், என்ன முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்ன முகமது, என்னமோ ஒரு கவலையாக இருக்கிறீங்களே, என்ன விவரம் அப்படின்னு கேட்டபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாய்ப்பாக பயன்படுத்திக்கிட்டாங்க. நான் இந்த மாதிரி நைட்டில் பைத்துல் முகத்தஸ் போனேன்னா, அந்த பைத்துல் முகத்தஸிலிருந்து ஏழு வானத்தை கடந்து சென்றேன்னா, ஏழு வானத்தில் ஏழு வானத்துக்கு அப்புறம் நான் அல்லாஹுவை தரிசிச்சு தரிசிச்சுட்டு வந்தேன், நான் அல்லாஹிடத்தில் போய் வந்தேன் என்ற மிஅராஜ் பயணத்தை பற்றி அபூஜஹலிடத்தில் கூறின போது அபூஜஹல் சொன்னான், உங்களுக்கு பைத்தியம் இன்னும் கொஞ்சம் அதிகமாயிடுச்சு. இது வரைக்கும் சும்மா சாதாரணமாக நினைத்தேன், இப்போ இன்னும் கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடுச்சு, ரொம்ப அதிகமாயிடுச்சு என்பதாக கேலி கிண்டல் பண்ணி சிரிச்சிட்டு அந்த அபூஜஹல் ஊர் முழுக்க பரப்பி விட்டார். ஊர் மக்கள் எல்லாம் கஅபாவில் கூடிட்டாங்க. அப்போ கூடுனதுக்கு பிறகு அந்த அபூஜஹல் அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்கள சந்திக்கிறான். அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்கள்ட்ட இந்த விஷயத்தை சொன்ன உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க சொன்னாங்க, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னுடைய ஹபீப், என்னுடைய நண்பர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னால் அது கண்டிப்பாக உண்மைதான், அதை நான் பொய்யின பொய்யென நான் கருத மாட்டேன், அவர்கள் சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும், அது உண்மைதான் என்று சொன்ன அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு நேர பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருக வருகிறாங்க. என்னங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே, யார் ரசூலுல்லாஹ், என்ன நடந்தது என்பதாக கேட்டபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜினுடைய முழு விவரங்களை விவரிக்கிறாங்க. அப்போ அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க என்ன செய்கிறாங்க, இந்த அதாவது கூட்டத்தினருக்கு அது உண்மை என்று புலங்க புரிய வைக்க வேண்டும், உண்மை என்று என்ன செய்யணும், அதை உறுதிப்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், நீங்கள் மே மேராஜ் பயணத்தில் பைத்துல் முகத்தஸ் போனீங்கன்னு சொல்லி சொல்கிறீங்கல்ல, நான் சில கேள்விகளை கேட்கட்டுமா? இவங்க உண்மை இங்கே போனவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, கண்டிப்பாக அந்த கேள்விக்கு நீங்கள் சரியாக பதில் சொல்லிட்டீங்கன்னா இவங்க எல்லாரும் உண்மைன்னு நம்புவாங்கல்ல, நான் கேட்கட்டுமா அப்படின்னு கேட்டாங்க. அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேளுங்க என்பதாக சொன்னபோது நிச்சயமாக அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க பைத்துல் முகத்தஸ் எப்படி இருக்கும், அந்த கட்டடம் எப்படி இருக்கும், ஜன்னல் எப்படி இருக்கும் கேட்குறாங்க. ஒவ்வொன்றையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய பேர் உதவினால் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருக்கக்கூடிய பைத்துல் முகத்தஸை தன் கண்களால் காபாவில் இருந்து கொண்டு பார்த்த வண்ணமாக ஒவ்வொன்றையும் விரிவாக விவரித்தாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அபூபக்கர் அவங்க கேட்ட கேள்விகள் அனைத்துக்கும் பதில் சொல்லிட்டாங்க. நேரடியாக பார்ப்பது போன்று கண்டிப்பாக அல்லாஹ் அந்த காட்சி அமைத்து தந்தான். ஒவ்வொன்றுக்கும் பதில் சொல்லிட்டாங்க. அதையும் அந்த மக்கள் ஏற்றுக்கொள்ளல. ஆக அன்பானவர்களே, அந்த மேராஜ் பயணம் என்பது ஒரு அற்புதமான ஒரு பயணம், ஒரு அழகான ஒரு பயணம். அல்லாஹ் நல்ல புரியட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.